தொட்டால் சுருங்கியின் குணம். இதன் பெயர் தொட்டால் சுருங்கி, தொட்டால் வாடி என்று அழைக்கப்படும். நின்னால் சுருங்கி, நிழற் சுருங்கி என்றும் உண்டு. அவைகள் கிடைப்பது அரிது. இலையை அரைத்து பற்று போட விரைவீக்கம், மூட்டுவலி ஆகியவை குணமாகும். இலைச்சாற்றுடன் குதிரை சிறுநீர் சமன் கலந்து ஓரிரு துளி கண்களில் விட்டுவர கண் படல குறைபாடுகள் நீங்கும். 50 கிராம் இலையை கொதிக்க வைத்த நீரிலிட்டு அரை மணி நேரம் கழித்து வடிகட்டி 50 மில்லியாக நாள்தோறும் 3 வேளை சாப்பிட்டு வர சிறுநீரக கற்களை வெளியேற்றும், சிறுநீர் தொடர்பான நோய்களை குணப்படுத்தும். 40 கிராம் வேரை சிதைத்து 250 மில்லி நீரிலிட்டு 100 மில்லியாகும் வரை காய்ச்சி வடிகட்டி 15 மில்லியாக நாள்தோறும் 3 வேளை பருகி வர சிறுநீரக கோளாறு அகன்று சிறுநீர் கற்கள் அகலும். இலை, வேர் ஆகியவற்றை பொடி சமனாக கலந்து வைத்துக்கொண்டு ஒரு தேக்கரண்டியாக காலை மாலை சாப்பிட்டு வர எல்லா வகை மூலமும் தீரும். இலையை கொதிக்க வைத்த நீரில் ஒத்தடம் கொடுக்க இடுப்பு வலி, சிறுநீரக வலி ஆகியவை தீரும். ஆடி மாத தத்துவத்தில் தொட்டால்வாடி வேரும் அருணை வாழும் பெண்ணின் காலடி மண்ணும் அரைத்து தலையினில் தேய்த்துவிடில் பாடையிலே போகும் மட்டும் பாசமது மாறாது காண் என்பார் சித்தர். இது பெண் வசியம் செய்யும் மூலிகை. விடியற் காலையில் எழுந்து குளித்து முடித்தவுடன் இச்செடியின் அருகில் அமர்ந்து இலையை தொட்டு வர மனோவசிய சக்தி உண்டாகும்.